அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் யூகம், தேர்தல் வாக்கு யூகம் என்று சொல்கிறார்கள். எனக்கு தெரிந்த தேர்தல் யூகம், வாக்கு வீதம். இப்போது மிகப்பெரிய ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவின் வாக்கு விழுக்காடுகள் 27 விழுக்காடுக்கு மேலானது. அதிமுகவின் வாக்கு சதவீதங்களோ 21க்குள் இருக்கிறது. மூன்றாவது அணியாக இருக்கிற நாம் தமிழரின் வாக்குகளோ 37 லட்சத்தைகளை தாண்டி கிட்டத்தட்ட 40 லட்சம் இருக்கிறது. ஆனால் ஆளுங்கட்சி திமுகவின் வாக்குகளை இப்படியே தான் இருக்கும் என்று நாம் சொல்லிட முடியாது. 2016இல் சொற்பமாக சரிந்தது. அதேபோல் அதிமுகவின் வாக்குகளோ 2021இல் சொற்பமாக சரிந்தது. இதில் என்னவென்று பார்த்தால் அதிமுகவின் வாக்கும் திமுக வாக்கும் கூட்டணிகளுக்கும் கொள்கை மாறுதலுக்கும் இருப்பதனால் தொடர்ச்சியாக வாக்கு வங்கிகள் சரியும் ஏறும். ஆனால் நாம் தமிழர் சீமானின் வாக்கு வங்கிகளோ ஒரே கொள்கை, கூட்டணி இல்லை என்று சொல்றதனால் வாக்கு வங்கிகள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழரும் கூட்டணி கொள்கை மாற்றம் என்றால் அவர்கள் வாக்கும் கூடலாம் குறையலாம். அதை வைத்துத்தான் நாம் தமிழரின் வாக்கு நிலையானது என்று நான் சொல்கிறேன். இருந்தாலும் இவர்கள்தான் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்கிற நிலைமை இதுவரைக்கும் இருக்கிறது. ஆனால் சீமானின் வாக்கு வங்கியிலோ 2016இல் 1.9 விழுக்காடு, 2019இல் 3 புள்ளி விழுக்காடு, 2021இல் 5 புள்ளி விழுக்காடு, 2024இல் சீமானுக்கு 8.9 விழுக்காடு, கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கு நெருங்கியது. சரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு விஜய் கட்சி துவங்கியிருக்கிறார். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கிறதா என்று தான் நாம் பார்க்க இருக்கிறோம். விஜயின் வாக்கு வங்கி என்று ஒன்றுமே இல்லை. ஆனாலும் விஜயின் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். விஜயின் ரசிகர்கள் 20 லட்சம் பேர் இருந்தாலும் 10 லட்சம் கூடுதலாக விஜயின் கொள்கைகளை பிடித்து வாக்கு செலுத்தினாலும் விஜய்க்கு 30 லட்சம் வாக்குகள் இருக்கிறது. ஆனாலும் விஜய் தனித்து நின்றால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால்தான் விஜயும் ஆதவ் அர்ஜுன் மூலியமாக விடுதலை சிறுத்தை திருமாவளவனை இழுக்கலாம் என்று பார்க்கிறார். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைக்கும் பரவலாக தமிழ்நாட்டில் 15 லட்சம் வாக்குகள் இருக்கிறது. இந்த 15 லட்சமும் 30 லட்சமும் கூடினால் 50 லட்சத்துக்கு மேல் தாண்டலாம் என்று விஜய்க்கு கருத்து இருக்கிறது. இருந்தாலும் திருமாவும் விஜயும் கூடினால் கூட தன் இருப்பை தக்க வைக்க வேண்டும் என்றால் அதிமுகவோடு சேர்வதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு திருமாவை அழைத்து கொண்டிருக்கும் விஜய் திருமா திமுகவில் இருந்தாலே அவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. அதை அறிந்த திருமா தான் திமுகவை விட்டு விலக மறுக்கிறார். விஜயுடன் சேர முரண்படுகிறார். அதை நன்றாக புரிந்து கொண்டார் திருமா. அதேபோல்தான் நம் தனிச்சையை விட்டுவிட்டு கூட்டணி வைத்தால் நம் எதிர்கால அரசியல் போய்விடும் என்றுதான் சீமான் தனித்து நிற்கிறார். ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் சில புரட்சிகள் ஏற்பட வேண்டும். என்ன புரட்சி என்றால், அதிமுக, சீமான், விஜய், திருமா இவர்கள் கூடினால்தான் கண்டிப்பாக ஒரு ஆளுங்கட்சிக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் அதிமுக, பழைய இயக்கம், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி அனைவரையும் இணைத்து கொண்டால்தான் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவர்களெல்லாம் கொள்கை முரண்பாட்டாளர்கள். இந்த கொள்கை முரண்பாட்டாளர்கள் எல்லோரும் சேர்ந்தால்தான் திமுகவை இப்போ இருக்கிற வரைக்கும் அசைக்க முடியும். இல்லை என்றால் இவர்கள் எடுத்து வைக்கிற அரசியல் மேலும் மேலும் திமுகவை வளர வைக்கும். எனவே ஆட்சியை பிடிக்க துடித்து கொண்டிருக்கும் இன்றைக்குள்ள விஜயின் அரசியல் வாழ்க்கையோ வீணாக போய்விடும். ஏனென்றால் விஜய் தலைமையில் அதிமுக வரமாட்டார்கள். விஜய் தலைமையில் அதிமுக வந்துவிட்டால் அதிமுகவின் எதிர்காலம் போய்விடும். அது நன்றாக அதிமுகவுக்கு தெரியும். விஜய் எனவே அரசியலில் கொஞ்சமாவது தன் இருப்பை தக்க வைக்க வேண்டும் என்றால் அதிமுகவோடு சேர்வதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. வாக்கு குறையாமல் விழுந்தால் மட்டும் போதும், நாம் தமிழர் தன் இருக்கையை பற்றி கொள்ளும். அதேபோல் திருமா 4 சீட்டு என்கிற இடத்தில் இன்னும் 2 சீட்டுகள் கூடுதலாக வாங்கி அவர் இருக்கையை தக்க வைத்துக் கொள்வார். விஜயை மட்டும் நம்பி திருமா வரமாட்டார். அதிமுக, திருமா, விஜய் என பல கூட்டணிகள் சேர்ந்தால் திமுகவை வீழ்த்தலாம், ஆளுங்கட்சியாக ஆகலாம். ஆனால் இதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், இவர்கள் கூட்டணி எப்படி அமையும் என்று. நன்றி, வணக்கம்.